கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கௌதம் வந்து வீட்டை விட்டு போகிறாங்க இந்திராக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஜெயா கிட்ட வந்து ராகினி வந்து ஒன்றுக்கு ரெண்டாக முரண்பாடாக வந்து பேசுகிறாங்க, போவே கூடாதுன்னு சொல்லிட்டு. ஜெயா கடைசி வரைக்கும் வந்து ராகினி திருந்த வாய்ப்பே இல்லை. நம்மளோட சப்போர்ட் இந்திராக்கு தேவைதான். ஆனால் எப்படி வந்து காவியா அன்னைக்கு வந்து உதவி நம்மளால் செய்ய முடியுமா இல்லையான்னு சொல்லி பாட்டப்பட்டு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு நர்ஸ் வந்து பேசுகிறாங்க Indira கிட்ட, நீங்கள் முப்பதாயிரம் ரூபா பணம் கட்டணும். நான் இப்பயே எப்படிங்க கட்ட முடியும், காலையிலக்குள்ளே கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ வந்து டைம் வந்து வாங்குறாங்க. என்ன Indira என்ன பண்ண போகிறோம், முப்பதாயிரம் பணம் கட்டுங்கிறாங்க. மெடிக்கல் ஷாப்பில் பில்லை பார்த்தா இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிட்ட செலவாகும் போல இருக்குது. ஆமாம் பார்த்துக்கலாமா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்பன்னு பார்த்தா கல்யாணி வந்து கால் பண்ணுறாங்க நம்ம இந்திராக்கு. என்னடி எப்படி இருக்க, இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அச்சோ சாரிடி எனக்கு எதுவும் தெரியாது. தனியாக வந்து பேசுகிறாங்க கல்யாணி கிட்ட. அந்த இடத்துல நம்ம Indira பணம் கட்டியே காசு இல்லை, திடீர்னு வந்து இன்ஜெக்ஷன் வந்து இருபத்தாயிரம் ஆகுதுங்கிறாங்க. மருந்து மாத்திரைலாம் அவ்வளோ ரேட்டு வந்து விற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன் ஃபீஸ் அது இதுன்னு போட்டு எப்படி இருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபா கிட்ட நெருங்கி வந்துடும் போல இருக்குது. மருத்துவ செலவுகளாக என்ன பண்ண போகிறேன்னு தெரில, யார்கிட்ட உதவி கேட்க போகிறேன்னு தெரில அப்படின்னு நம்ம Indira வந்து பட்டம் வந்து பேசுகிறாங்க. கல்யாணி வந்து நான் என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது நான் தரேன்னு சொல்லி ஏதோ கொஞ்சம் காசை வந்து அமுச்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கல்யாணி இப்போதைக்கு இவ கொடுக்குற காசு வச்சு மருந்து மாத்திரையை காசு வேணா கட்டிடலாம், ஆனால் அதுக்கடுத்து ஆக வேண்டிய செலவெல்லாம் என்ன பண்ண போகிறோம், தலையும் புரியல வாலும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. கல்யாணி வந்து முடிவெடுக்கிறாங்க. கௌதமோட உதவி இல்லாமல் அவள் தன்னந்தனியாக அங்கே இருந்து போராடிக்கிட்டு இருக்கா. ஆனால் இது வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. கௌதம் எப்போ பார்த்தாலும் அம்மா பிள்ளையாவே இருக்கா. இது வந்து கேட்டு தட்டி கேட்டே ஆகணும்னு சொல்லி கௌதம் வந்து கால் பண்ணுறாங்க. என்னது கல்யாணி வந்து இந்த நேரம் கால் பண்ணுறாங்க. கல்யாணி என்னம்மா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் பிரச்சனையே நீ தான் கௌதம், Indira அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியுமா? என்ன சொல்கிற, நீயும் வந்து ஆரம்பிச்சிடாத, ஏற்கனவே இங்கே இருக்கிற வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில. Indira வந்து பணம் கட்ட முடியல, அக்காவோட மருத்துவ செலவுக்கு மருந்து மாத்திரம் வாங்கி தர முடியல, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கா. நீ வந்து சப்போர்ட் பண்ணணும். ஆனால் சப்போர்ட் பண்ணாமல் வந்து வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன, நீ செய்யறது சரியா? எப்போ பார்த்தாலும் நீ என்ன அம்மாவுக்கு மட்டும் தான் சப்போர்ட்டிவாக இருக்கியா? இப்போ என்ன பண்ணுங்கிற, நீ அங்கே சப்போர்ட் பண்ணியே ஆகணும், என்ன பண்ண போற அதை மட்டும் சொல்லுங்க. கல்யாணி வந்து அதிரடியாக கேட்குறாங்க. சரி நான் போகிறேன். அப்பா நீ எல்லாம் வந்து உடனே வந்து போகிறேன்னு சொன்னா அவள் ஒத்துப்பாளா? நான் போய் உதவி செய்யறேன்னு தான் சொன்ன ஆரம்பத்தில் அண்ணியை கூட்டிகிட்டு வந்துடலான்னு அவள் தான் எங்களை அவமானப்படுத்தி அமுச்சு வச்சிடுறா. எல்லாரும் முதல்ல நடந்த விஷயத்தெல்லாம் வந்து தெரியாமல் பேசுறீங்க. காவியாவுக்கு எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்துச்சு தெரியுமா? அதெல்லாம் பண்ணது யாருன்னு இந்திராவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ எதுவும் ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி நியாயத்தை வந்து பேசுகிறாங்க கல்யாணி. சரி நான் வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன், அது செட் ஆகுமான்னு பாருன்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து கௌதமோட ஐடியா வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சூப்பர், ஆனால் இது எல்லாம் உன்னால் பண்ண முடியுமா? கண்டிப்பாக நான் பண்ணிடுறேன், இந்திராவுக்கு நிச்சயம் வந்து நான் உதவி செய்வேன், இதை யாராலையும் தடுக்க முடியாது, காலையில் நான் அங்கே தான் இருப்பேன்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. என்னது கௌதம் வந்து சாப்பிட வரவே மாட்டேங்கிறான், என்னங்க பிரச்சனை, நம்ம எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கௌதம் வரவே மாட்டேங்கிறானேங்கிற மாதிரி ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப, அக்கா கௌதம் ஏதோ முக்கியமான ப்ராஜெக்ட் விஷயமா அதை யோசிச்சுட்டு இருப்பான், அதை பற்றி தான் திங்க் பண்ணுவான், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ராகினி வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, பைய தூக்கிட்டு வராங்க. என்ன கௌதம், நீ சாப்பிட வரல நினச்சி பேசிக்கிட்டு இருந்தா பைய தூக்கிட்டு வர? அம்மா நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேம்மா. என்னது வீட்டை விட்டு வெளியே போறியா அப்படின்னு சொன்னோன்னா ராகினி வந்து பட்டமாயிட்டாங்க. Indira வுக்கு வந்து உதவி தேவைங்கிறனால Indira வை பார்க்கறதுக்கு போறானோ? இந்த வீட்டிலேருந்து Indira வுக்கு யாருமே உதவி செய்ய முடியாமல் பார்த்துக்கிட்டாதான் அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரும். இதையே சாக்கா வச்சு காவியாவையும் இந்த குடும்பத்தையும் வந்து கட் பண்ணி தள்ளி வச்சிடலாம். அக்கா நிச்சயம் வந்து மன்னிக்க மாட்டா. காவியா அக்காவும் குழந்தைக்காவும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கா இத்தனை நாளா. அக்காவோட ஈகோ லைட்டாக வந்து தூண்டி விடணும். என்ன கௌதம் எங்கே போற? சும்மானு இருக்கீங்களா சித்தி? நான் எங்கள் அம்மாட்ட பேசுகிறேன். ப்ராஜெக்ட் விஷயமா வந்து வெளியூருக்கு வந்து போகிறேம்மா, அங்கே வந்து மீட் பண்ணணுன்னு இருக்காங்க. ஒரு ரெண்டு நாளில் வந்துடுவேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். ஒன்றை வந்து ராகினி வந்து கடுப்பாயிட்டாங்க. வேற எங்கேயும் போகலையே, வேற எங்கே போகணுங்கிறீங்க? பிஸ்னஸ் விஷயமா வெளியிலலாம் எங்கேயும் போகக்கூடாதா? என்னப்பா இது? ராமச்சந்திரன் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா என்கிட்டயே வந்து சொல்லிட்டு இருந்தான் நேற்று பிஸ்னஸ் விஷயமா வெளியே போகணுன்னு, அந்த ப்ராஜெக்ட் தானே? ஒன்றை வந்து ராமச்சந்திரன் வந்து கண்ணடிச்சதுனால ஆமாம்ப்பா அந்த ப்ராஜெக்ட் தான், அதுக்கு நீ ஏன்டா சாப்பிடாம கொள்ளாமல் போற அப்படின்னு சொல்கிறாங்க. வேற என்னமா பண்ணுறது, Indira க்கா உதவி செய்கிறேன்னு போகிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன ஏற்றுக்குவா போகிறீங்க? நிச்சயம் வந்து ஏதாவது பிரச்சனை தான் பண்ணுவீங்க. அதுக்காக தான் இது மாதிரிலாம் முடிவெடுக்க வேண்டியதாக போச்சுன்னு சொல்லி Indira க்கா வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க நம்ம கௌதம். சரிப்பா பத்திரமா போயிட்டு வரலாம்ல, அதுக்குன்னு சாப்பிட்டு போகலாம்ல. இல்லைம்மா கிளைண்ட் மீட்டிங்மா, நம்ம மிந்தறதுக்குள்ளே வேற யாராவது போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடல, அதுக்காக தான் சொல்லி கார் எடுத்துகிட்டு மாசா வந்து கிராமத்துக்கு வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க நம்ம கௌதம்.